ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதம் இன்னும் சில நாட்களில் பிறக்க இருக்குது. இதனால் கிரகங்களுடைய மாற்றங்கள் நடைபெறுது. மேலும் இந்த கிரக மாற்றத்தால் இந்த கடகராசி நேர்களுடைய வாழ்க்கையில் நிறைய விதமான மாற்றங்கள் நிகழப்போகுது. மேலும் இந்த தை மாதம் உங்களுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்களை நிகழ்த்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சிவபெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி காட்டுவார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் உடனடியாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசிக்காரங்களுக்கு இரண்டாவது பாவ அதிபதி தன குடும்ப வாக்காதிபதியாக இருக்கக்கூடியவர் ராசிக்கு ஏழாவது இடத்துல போய் மகரத்தில் அமர்றாரு. மேலும் மகரத்தில் போய் அமர்ந்திருக்கும் சூரியன் உங்களுடைய ராசியை பார்த்து கொண்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஏழாவது இடத்துல சூரியனும் புதனும் இருப்பதால் கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய குறைகள் எதுவுமே இந்த மாதத்தில் ஏற்படாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அனுபவிக்க, வாழ்ந்து பார்க்க, பயணங்கள் செல்ல, வருமானம் பெருக்க, புதிய ஆடை ஆபரணங்கள்லாம் சேர்க்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டாகும். வருமானத்தை பெருக்கிக்கொள்ள வாய்ப்புகளும் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த தை மாதத்தில் கிடைக்க போகுது. ஏற்கனவே வருமானம் தொழிலில் இருந்து வந்த தடைகள் சுணக்கங்கள் மறைந்து போகும். அனைத்து விஷயங்களிலுமே உங்களுக்கு அனுகூலமான நற்பலன்கள் கண்டிப்பாக இந்த தை மாதமானது ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் எந்த ஒரு மாற்றங்களும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கடகத்திற்கு எட்டாவது இடத்துல சனி இருக்கிறாரு. மேலும் இந்த சனீஸ்வர பகவானை பார்த்ததான் சூரியன் நகர்ந்து கொண்டிருக்கிறாரு. இதனால கடகத்தில் இருந்து வந்து தடைகள் தாமதங்கள் எல்லாமே உடைத்தெறியப்படும். மேலும் அரசாங்கத்திடம் இதுவரை வேண்டிய பணங்கள், வரவு செலவுகள், குழப்பங்கள், பிரச்சனைகள், தகராறுகள் அனைத்துமே ஒரு நல்ல முடிவுக்கு இந்த தை இந்த தை மாதத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சொத்து, தொழில் சம்பந்தப்பட்ட வழக்குகள் ஏதாவது இருந்தால் அந்த பிரச்சனையில் இருந்து நீங்கள் விடுபடுவீங்க.
நீங்கள் நினைத்தது போலவே வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக தான் முடியும். மேலும் கடக ராசிக்கு பனிரெண்டாவது இடத்துல செவ்வாய் இருந்து கொண்டு மூன்றாவது இடத்தை பார்க்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஐந்துக்கு உரியவர் மூன்றாம் இடத்தை பார்ப்பது அப்படிங்கிறது உங்களுடைய உத்வேகம், முயற்சி, முன்னேற்றம் போன்றவற்றில் நல்ல விதமான மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நினைத்ததை உடனே தர்மத்தோடு செய்யக்கூடிய குணம் பெற்றவர்கள் தான் இந்த கடகராசி அன்பர்கள். மேலும் உங்களுடைய குணத்திற்கேற்றாற் போல உழைப்புக்கேற்றாற் போல பலன்களை அனுபவிக்கும் வகையில் கிரகங்களுடைய சஞ்சரங்கள் தெளிவாக அமைஞ்சிருக்கு. மேலும் சூரியன் ராசியை பார்ப்பதால் உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்துமே நீங்க போகுது. தந்தையின் மூலமாக வர வேண்டிய சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஒரு நல்ல ஒரு முடிவுக்கு வரப்போகுது. இதனால் நீங்கள் ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மூத்தவர்கள் உங்களுக்கு பகையாளியாக இருந்தது போய் உறவாக மாறக்கூடும். ஏழாவது இடத்துல சூரியன் இருப்பதால் குடும்பம் மற்றும் கணவன் மனைவிக்கிடையே நல்ல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். இதுவரைக்கும் குடும்பத்தில் இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளுமே தை மாதத்தில் விலகப் போகுது. மேலும் புதன் ஏழாவது இடத்துல இருந்து தொழில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். பூமி, கட்டடம், அது மட்டும் இல்லாமல் நிறைய விதமான தொழில் விஷயங்களில் உங்களுக்கு நல்லபடியான லாபங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். புதன் கேந்திரத்தில் அமர்வதால் உறுதியாக உங்களது பிள்ளைகள் மூலமாக நல்ல தகவல்களும் முன்னேற்றத்தையும் உங்களால் பார்க்க முடியும். பிள்ளைகளால் நல்ல செய்திகள் வந்து சேரும். அஷ்டமத்து சனி கடந்து போகும் நிலையில் இருப்பதால் ஆயுள் பாக்கியம், ஆரோக்கியத்தில் குறைகள் எதுவும் இருக்காது. வயிறு கோளாறு, அஜீரண கோளாறுகள் போன்றவை குணமாகும். மேலும் இரண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் பணப்பற்றாக்குறை சமாளித்து கொண்டு நீங்கள் செல்வீங்க. மேலும் ஒன்பதாவது இடத்துல சுக்கிரன் ராகு உட்கார்ந்து கொண்டிருக்கிறாரு. இதனால யாரையும் நம்பி வாக்குறுதி கொடுப்பதும் கையெழுத்து போடுவது போன்ற விஷயங்கள்ல நீங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் பதினொன்றாம் இடத்துல வியாழன் அமர்ந்திருக்கிறாரு. இதனால வியாழனும் செவ்வாயும் மூன்றாவது இடத்தை பார்ப்பதால உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வுகளை ஏற்படுத்துவாருன்னு பார்த்தீங்கன்னா, தொட்ட காரியங்கள் அனைத்துமே துவங்கும். நல்லதை நினைத்தீங்க அப்படின்னா அந்த நல்லது அப்படி நடக்கும். கேட்ட இடத்துல எல்லா விஷயங்களும் கிடைக்கும். அதிர்ஷ்டத்தை அள்ளும் வாய்ப்புகளும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் சமுதாயத்தில் நல்ல அந்தஸ்தில் இருப்பவங்க மூலமாக யோகங்கள் பல உங்களுக்கு இந்த தை மாதத்தில் கிடைக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்றங்களும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஏழாவது இடத்துல குரு பார்ப்பதால் கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதம் இருந்தாலுமே சாணக்கியத்தனமாக அதனை கடந்து செல்வீங்க. மொத்தத்தில் சிறந்த மாதமாக இந்த தை மாதம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். மேலும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீரங்கம் சென்று சுவாமி தரிசனம் செய்து வர நற்பலன்களும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து பேச்சில் கட்டுப்பாடோடு இருப்பது ரொம்ப நல்லது. எதை பேசினாலும் வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மையை உங்களுக்கு கொடுக்கும். ராஜாங்க ரீதியிலான காரியங்கள் கை கொடுக்கும். வழக்குகளில் சாதகமான போக்குகள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்க போகுது. மேலும் பொருள் சேர்க்கை உண்டாகும். சிற்றின்ப செலவுகள் அதிகரிக்கும். நண்பர்களுக்கு உதவி செய்வீங்க. பணவரத்து அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைய போகுதுங்க. வீண் பழி ஏற்படக்கூடும். அதனால் பார்த்து கவனமாக இருப்பது நல்லது. தொழில் மற்றும் வியாபாரம் மெத்தமாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவது ஆறுதலை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்ப நல்லதுங்க. மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்க வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அலுவலகத்தில் யாரை பற்றியும் புறம் கூறாமல் இருப்பது நன்மையை கொடுக்கும். மேலும் உங்களுடைய பொருட்களை கவனமாக நீங்கள் பார்த்து கொள்வது அவசியமான ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. மேலும் குடும்பத்தில் இருப்பவர்களோடு அனுசரித்து இந்த காலகட்டத்தில் செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் அனைத்துமே நன்மை தரக்கூடிய ஒரு விஷயங்களாக இருக்கக்கூடும். மேலும் பிள்ளைகளை தட்டி கொடுத்து எதையும் செய்ய சொல்வது ரொம்ப நல்லது. உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பில்லாமல் போகலாம். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு பண வரத்து திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கும். வீண் பேச்சை குறைப்பது நன்மையை கொடுக்கும். மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த தை மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வீண் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி செல்வது ரொம்ப நல்லதுங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்யும் போது கவனமாக இருப்பது அதை விட ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் மனதில் மகிழ்ச்சி உண்டாகும்படியான நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நடக்கும். இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக நீங்கள் காணப்படுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த தை மாதத்தில் கடின உழைப்புக்கு பின்னர் முன்னேற்றம் கிடைக்கும். எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் வை வந்து சேரும். மேலிடத்தை திருப்தி செய்ய கூடுதலாக உழைக்க வேண்டிய நிலை உங்களுக்கு ஏற்பட போகுது. மேலும் தொண்டர்களின் பாராட்ட பெறுவீங்க. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கல்வியில் முன்னேற்றம் அடைய அதிக கவனத்தோடு பாடங்களை படிப்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா இந்த மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக நீங்கள் பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பெரிய முதலீடுகள் எதுவுமே செய்யாதீங்க. தேவையில்லாமல் கடன்களை வாங்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் பேசும்போது மற்றவர்களிடம் ரொம்ப பார்த்து கவனமாக பேசுங்க. நீங்கள் வந்து மற்றவங்களோட, அதாவது உங்களோட கருத்துக்களை நீங்கள் மற்றவங்ககிட்ட பரிமாறும் பொழுது உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் பேசுவீங்க. ஆனால் ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கு அது தப்பாக தெரியும். ஸோ அந்த மாதிரி தான் கிரகங்களுடைய அமைப்பானது இந்த தை மாதம் உங்களுடைய ராசிக்கு அமையுது. அதனால் பேச்சு வார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருக்கணும். சட்டு சட்டுன்னு யார்ட்டையும் எதுவும் பேசிடாதீங்க. முகம் சுளிக்கிற மாதிரி எதுவும் சொல்லிடாதீங்க. ஸோ பார்த்து கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கட்கிழமை தோறும் சிவனையும் அம்பாளையும் வணங்குவாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வளர்ப்பிறையில் வரக்கூடிய திங்கள், புதன், வெள்ளி, தேய்பிறையில் வரக்கூடிய திங்கள், புதன், வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் நான்கு, ஐந்து, முப்பத்தி ஒன்று. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் பனிரெண்டு, பதிமூன்று அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நேயர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம கடகராசி நேயர்கள் அனைவருக்கும் இந்த தை மாதம் முழுக்க எப்படிப்பட்ட மாதிரி விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சிவபெருமான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அதை வேண்டதெல்லாம் நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா அப்படின்ற சக்தி வாய்ந்த மூலமந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த சமயம் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி வேண்டதெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி காட்டுவார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.